அது சொல்லுவார். இதுக்கு எப்படி பரிபாஷை வச்சிருக்க எம்பெருமானா? இந்த பாவம் வரும். அடியேன் தாசன், தாசன் அடியேன், தாசன் அடியேன், நானே தான் ஆயிடுக அப்படின்னு தப்பு பண்ணச்சே நானே தான். தப்பு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு குற்றம் பண்ணிட்டோம், பண்ணாலே ஒத்துக்க மாட்டேங்கிற அதே ஒரு விஷயம். பண்ணாவிட்டாலும் யாராவது சொன்னா நீதான் இப்படி பண்ண அப்படின்னா நானே தான் ஆயிடுக. பரதன் சொல்றான் இல்லையா, அது வரப்போகுது பின்னால. பரதாழ்வான் சொல்றான் இல்லையா, எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய பாபம். மத்பாபமேவ நிமித்தமாது, என்னுடைய பாபம் ராமன் காட்டுப்பான். யார் சொல்லுவான்? ராமன் ஒரு பரதன் உதாரணம். அதனால்தான் சுவாமி தேசிகன் தூக்கி வைக்கிற தலையில பரதாய பரம் பின்னால பார்க்கலாம். இப்போ சம்பாஷணை ரூபமா, அதாவது இந்த பாசுரத்தை என்னன்னா, இந்த பாசுரத்தை கேட்டாலே, இது சொன்னாலே அந்த பாவம் நம்ம எரியாமல் வரும். அடியேன் தாசன் அப்படின்னு அது அந்த வணக்கம் வரும். அதை பெரியவர்களை பார்த்து சேவிக்கணும் அப்படின்னு தோன்றுது இல்லையா? பார்த்தாலே அந்த மாத்திரம் இருந்தா பெரியவாள் ஒரு வழக்கம். யாராவது பெரியவா வந்தா வந்து சேவிக்கணும். சந்தியாவந்தனம் பண்ணா ரெண்டு வேளையும் மூணு வேளையும் சந்தியாவந்தனம் பண்ண, திகார சந்தியாவந்தனம் பண்ண பெரியவாளை சேவிக்கணும். ஆத்துல அப்பா அம்மாவை சேவிக்கணும், இல்ல அப்பா இருந்தா அப்பாவை சேவிக்கணும், இல்ல அம்மா இருந்தா அம்மாவை சேவிக்கணும், இல்ல ஆத்துல பெரிய சித்தப்பா யாராவது இருந்தா அவளை சேவிக்கணும், பெரியவாளை சேவிக்கணும். அப்ப பாகவதால சேவிக்கணும், இல்ல பெருமாளை சேவிக்கணும். இதை வச்சுட்டு இருக்கா. அதுவே ஒரு எக்ஸசைஸ். தண்டவத் பிரணாமம். திரிகால சந்தியாவந்தனம் ஒழுங்கா மேல எழுந்து கீழ்ந்து உட்காந்தோம்னா அதுவே யோகாசனம், ஒண்ணுமே வேணாம். தண்டவத் பிரணாமம் ஊந்து சாஷ்டாங்கமா சேவிக்கணும் இல்லையா? தண்டம்னா கட்டை, கட்டை கட்டை இப்படி கையில விட்டோம்னா தொப்புரி எப்படி விழும், டைரக்ஷன் பார்த்து விழும். அந்த மாதிரி பார்த்தா தொப்புரு விழும். பாகவதா வந்து தொப்புன்னு சேவிக்கணும். ரோடா இருந்தாலும் சரி. அந்த மாதிரி சேவிக்கணும். அது ரோடா இதுவா அது தும்பா தூசா எதுவுமே பார்க்கக்கூடாது. அப்படி ஊந்து சேவிக்கணும்ன்ற. நமோ நமோ வாங் மனசாதி பூமயே அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சொல்லி வந்து சேவிச்சுன்னு சொல்லுவா அந்த ஸ்தோத்திரத்தை படைக்க. அந்த மாதிரி தண்டவத் பிரணாமங்கள் சேவிச்சா அந்த வணக்கம். இது பாருங்க, ஒரு பெரிய எக்ஸசைஸ் கூட ரொம்ப அழகா வச்சிருக்கா பெரியவா. திருவாதிரை பண்ணச்சே முதல்ல துவார உத்காட்டனம், அதுக்கப்புறம் துவாரம் திறந்தப்புறம் தண்டவத் பிரணாமங்கள் நிறைய எவ்வளவு சேவிக்கிறோமோ அந்த பேக் பெயின், ஸ்பைன் இதுவுமே பிரணாமம் இருக்கு. இதுதான் வணக்கத்துக்கு அடையாளம். எவ்வளவு அழகா சேவிக்கிறோம், வணங்குறது, உளுந்து சேவிக்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரொம்ப அழகா வச்சிருக்காரு. அப்போ இந்த பாசுரத்தால் என்ன தெரியுதுன்னா, எப்படி வணக்கமா இருக்கணும்னு காமிக்கிறான். ஆண்டாள் நமக்கு சிக்ஷை பண்றா. அம்மா தாயார் இல்லையா, நமக்கு சொல்லிக் கொடுக்குறான், எப்படி இருக்கணும் குழந்தை, இப்படி இருக்கணும்பா, இப்படி இருந்தா பெருமாள் உன் கைக்கு வந்துடுவான், பெருமாள் உன் கையில வந்துடுவான். அனேதான் இருக்குன்னு சொல்லுப்பான். தப்பு பண்ணாட்டாலும் தப்பு பண்ணேன்னு சொல்லு. அதனால்தான் தினம் சொல்லுங்க ஞாசதசகம், அகிருத்தியானாம் சகரணம் கிருத்தியானாம் வர்ஜனம் சமே க்ஷமஸ்வ நிகிலம் தேவ பிரணதார்த்திஹர பிரபு. செய்யக்கூடாதா உபச்சாரா பிரதேசே கிருதா நகர சொல்ற மாதிரி. அது மாதிரி எல்லாரும் மாதிரி ஸ்லோகேன வேதி நபக்திமா பூர்வாச்சார ஸ்லோகங்கள் சொன்னாலே போறோம். பெருமாளை கற்பது நமக்கு தெரியாதானே.
நமக்கு வியாக்கியானம் தெரியுமா, அர்த்தம் தெரியுமா, பெருமாள் தெரியுமா இல்லையோ? ஐயோ குழந்தை கதறதுப்பா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தின்னு ஸ்லோகம் சொன்னாலே போதும். பெருமாள் பாத்தியா இந்த குழந்தை அபராத குத்துன்னு சொல்றது, இதுக்கு அனுகிரகம் பண்ண வேணாமா அப்படின்னு இறங்கி அனுகிரகம் பண்ணிடுவோம். நமக்கு அர்த்தம் தெரியுமா? நம்ம காம்படிஷனுக்காக பிரைஸுக்காக சொன்னாலும் இந்த குழந்தை அபராதத்துக்கு சொல்லிடுத்துறா, இதை நம்ம காப்பாத்தியே தீரணும், கங்கணம் கட்டி நம்ம காப்பாத்தியே திருவான் என்பதும் அப்படியே வச்சுட்டு சுவாமி. அது மாதிரி இந்த பாசத்துல முதல்ல அட்ரஸ் டயலாக் ரூபத்துல இருக்கு. உள்ள இருக்கிறவ பேசுறா, வெளியில இருக்க பதில் சொல்றா, அந்த மாதிரி. இதுதான், இது ஒரு பாசுரம் தான், வேற எதுவும் கிடையாது. பாகவதால எடுப்பது பெரிய கைங்கரியம், பாகவதால பார்க்கிறது ஒரு கைங்கரியம், பாகவதால பேசுறது ரொம்ப கைங்கரியம் இல்லையா? போதயந்த பரஸ்பரம் கதையந்த மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. பாகவதா என்னோட அடியார்கள் சேர்ந்த அர்ஜுனா என்ன பண்ணுவா? என்னை பத்தி தான் பேசுவா, வேற ஒண்ணும் தெரியாது, வேற சப்ஜெக்டே தெரியாது அவனுக்கு, என்னை பத்தி தான் சுவாமி இப்படி சாய்க்கிறா அப்படி சாய். அடியனுடைய ஆச்சாரியன் ஞாபகப்படுத்துனது சிந்தனாச்சாரியன் பையம்பாடி உபயவேதாந்த வித்வான் சேட்லூர் பிரதாத்தியாரன் சுவாமி, அவரால் தான் இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்து ரெண்டு வார்த்தை உபன்யாசம் பண்றேன். அந்த சுவாமியுடைய கிருபை. அவர் இங்க 5 வருஷம் எழுந்தார் ஹைதராபாத்ல திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய பாடசாலை, சம்ஸ்கிருத பாடசாலை. அப்போ அடியங்களுக்கு எல்லா ஸ்தோத்திரங்களும் சொல்லி வச்சு எப்ப சமயம் கிடைச்சாலும் ஏதாவது விஷயம் செய்யும், ஏதாவது நமக்கு உட்கார வச்சு சுவாமி ராமாயணத்தை இவ்வளவு அழகா நடக்கும் சுவாமி, ஸ்ரீமத் பாகவதம் என்ன அழகா நடக்கும் சுவாமி, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சுவாமி, இதை பாரு இதை ரசி அப்படின்னு உட்கார சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டு சுரக்கும் சுரபிகள் போ சொரிகின்றன சொல்ல முடியே அந்த சுவாமியை மனசார ஸ்மரிக்கணும். அவருக்கெல்லாம் அதுக்கு எப்பவுமே behind every successful man every ஒரு சக்சஸ்ஃபுல் உமன்ற மாதிரி பின்னால அந்த மாமி எவ்வளவு தலையை வணங்கினாலும் போறாரு. அந்த மாமி வனஜா மாமின்னு பெருங்குளத்தூர்ல எழுதிருக்கா, அவளை ஸ்மரிச்சுக்கணும். இன்னைக்கு நான் இங்க உபன்யாசம் பண்றேன் அப்படின்னா அந்த சுவாமி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவோம். இது மாதிரி இதை சொல்லும், இதை சொல்லும், இதை சொல்லும்.